ஒன்பதாம் வகுப்பு மூன்று இயலுக்கான ஆசிரியர் குறிப்புகள், ஒருவரி வினாவிடைகள். முதலில் தமிழோவியம் செய்யுள் பகுதி. தமிழோவியம். ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு நம்முடைய பாடப்பகுதியில் வந்துள்ளது. கவிஞர் தன்னுடைய தமிழ் விடு தூது தமிழ்ச் சிற்றிலக்கிய வகைகளுள் தூது ஒன்று. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர்பால் செலுத்தும் அன்பைப் புலப்படுத்தும் வகையில் மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈறாகப் பத்தையும் தூது விடுவதாகக் கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. தமிழ்விடு தூது மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலைக் கூறி வருமாறு தமிழையே தூதாக அனுப்புகிறாள். இந்நூல் இருநூற்றி அறுபத்தெட்டு கண்ணிகளைக் கொண்டுள்ளது. தமிழின் சிறப்புகளைக் குறிப்பிடும் சில கண்ணிகள் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இந்நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உ வே சா முதன் முதலில் பதிப்பித்தார். இதன் ஆசிரியர் யார் என அறிந்து கொள்ள இயலவில்லை. கண்ணி. இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்துத் தொடுக்கப்படும் மாலைக்குக் கண்ணி என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கண்ணியாகும்.